இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 1966 அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துபாய் வெறும் பாலைவனம் தான். 1966 அதுக்கப்புறம் மேக்டூம் பின் புட்டி என்ற ஒரு நபர் துபாயில் கச்சா எண்ணெயை கண்டுபிடிச்சார். அதனால அந்த நபர் உலக நாடுகளையே துபாய் பக்கம் திருப்பினார். இன்னைக்கு உலக நாடுகளில் பெட்ரோல் டீசல் விலையை கல்ஃப் கண்ட்ரிஸ் தான் நிர்ணயிக்குது. அந்த நபர் கச்சா எண்ணெயை வச்சு ஒரு பாலைவனத்தை ஒரு பணக்கார நாடாக மாற்றினார்.
கர்த்தர் மாத்திரம்
நம்மக்கிட்ட அவர் வச்சிருந்த போல ஒரு கச்சா எண்ணெய் இருக்காது, பணம் இல்லை, பேர் இல்லை, ஒரு ஆள் பலம் இல்லை, நம்ம அப்பா அம்மா நமக்கு சொத்து சேர்த்து வைக்கல, நம்ம வாழ்க்கையை அந்த பாலைவனத்தை போல் அப்படியே வறண்டு போயிருக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட ஒன்று மட்டும் இருக்குது, இயேசுவோடைய நாமம் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருவர்கிட்டையும் இயேசுவோடைய நாமம் இருக்குது. நீங்கள் விசுவாசத்தோடு இயேசுவோட நாமத்தை நிமித்தம் பிதா கிட்ட நீங்கள் பேசி பாருங்க, உங்கள் பாலைவனம் போல வறண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் செழிப்பாக பசுமையாக மாற்றுவார். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் அன்பும் உங்கள் யாவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.